வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவா செல்ல உள்ளதாகவும் மேலும் அங்கு 1330 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்பெயின் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 7ஆம் தேதி சென்னை திரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று 1021 மருத்துவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திமுக எம்பி ஆ. ராசா அவர்களை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் அவிநாசியில் வருகின்ற 9ஆம் தேதி அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று அறிவித்துள்ளது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு நிதி வழங்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நான் அல்ல என்றும் நிதிக்குழுதான் என்றும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்களின் உருவப்படத்திற்கு அவரது இல்லத்தில் நடிகை ரம்பா அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். மக்களவைத் தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மக்களிடம் கருத்து கேட்பதற்காக நாகர்கோவிலுக்கு இன்று வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முன்னாள் மற்றும் தற்போதைய அமைச்சர்கள் தொடர்பான சொத்து குவிப்பு வழக்கினை யார் விசாரிக்க வேண்டும் என்பதை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியே முடிவெடுப்பார் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வருகின்ற 25ஆம் தேதி பல்லடத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கிறார் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான ஆளும் அரசு வெற்றி பெற்றுள்ளது. கரூர் தொகுதியை ஜோதிமணி அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்று திமுக நிர்வாகிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தேர்தல் பிரச்சாரங்களில் குழந்தைகளை பயன்படுத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். மனிதர்களை விண்ணுக்கு அழைத்து செல்லும் இஸ்ரோவின் கனவு திட்டமான ககன்யான் திட்டத்திற்கு முன்னதாக பெண் ரோபோ விண்வெளி வீராங்கனையான வாயுமித்ரா விண்ணுக்கு அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 152 கோடி ரூபாய் மதிப்பில் 52 புதிய திட்டப் பணிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி வருகின்ற பிப்ரவரி 10ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆளுநர் RN Ravi அவர்கள் 3 நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். மேலும் அங்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மற்றும் அதிகாரிகள் ஆகியோரை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அசாம் கவுஹாத்தியில் 11,600 கோடி ரூபாய் மதிப்புள்ள வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பாஜகவில் இணையுமாறு தான் வற்புறுத்தப்பட்டதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் 130 மையங்களில் நடைபெற்ற பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வை 97% பேர் எழுதியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் வருகின்ற 11ஆம் தேதி தமிழகம் வர உள்ளார் என்றும், மேலும் சென்னையில் நடைபெற உள்ள என் மண் என் மக்கள் யாத்திரையில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆருத்ரா கோல்டு நிறுவன மோசடி வழக்கில் முக்கிய குற்றவாளியிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட 100 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை ஏலம் விட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியில் 50 நாடுகள் பங்கேற்கும் பன்னாட்டு விளையாட்டு கருத்தரங்கை வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.